புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமை நாள்ல விரதம் இருந்து வழிபட்டாலே இந்த ஆண்டு முழுவதும் பார்த்தீங்கன்னா அளவில்லாத நன்மைகளை பெறலாங்க. உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் பார்த்தீங்கன்னா தீர்த்து அந்த பெருமாளுடைய அருள் வாழ்க்கை முழுவதும் நிலைத்திருக்க நீங்க இந்த நாளை எப்படி விரதம் இருக்கணும், பெருமாளுக்கு எந்த முறையில நெய்வேத்தியம் படைக்கணும்னு தெரிஞ்சுக்கலாங்க. பெருமாளுக்கு ஏன் இந்த நான்காவது சனிக்கிழமை ரொம்பவே விசேஷம்னு தெரிந்து கொள்ள இந்த ஒரு பதிவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சோழிவாக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க கருங்காலி மாலையை வாங்க விரும்புனீங்கன்னா கருங்காலியில மாலை பத்தினா அளவில்லாத பலன்களை கொண்டு இருக்குதுங்க. நீங்க உடல் ஆரோக்கியத்துல இதுல ரொம்பவே பயன் அதிகம்னு சொல்லலாம். இந்த கருங்காலியை பொடியாவோ இல்லைன்னா குச்சியோ தண்ணீர்ல நீங்க ஊற வைத்து அதை அருந்தி வந்தீங்கன்னா உடல்ல ந- இருக்கக்கூடிய நச்சுகள் அனைத்தும் வெளியேறுங்க. இது செரிமான மண்டலத்தை அதிகரித்து வீக்கம், வாயு போன்ற பிரச்சனைகளை தீர்க்க உதவுது. நீங்க ஆன்மீகத்திலும் பார்த்தீங்கன்னா இந்த கருங்காலி மாலை அதிக அளவுல பயனை தருவதாக சொல்லுவாங்க. இது உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை நீக்கி நேர்மறையான எண்ணங்களை வளர்க்க செய்யுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஒரு கருங்காலி மாலையை நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல வைத்து பயன்படுத்துவது தொழில அதிகப்படியான லாபத்தையும் எ- எடுத்து தரும். நீங்க கருங்காலி மாலையை வாங்க விரும்புனீங்கன்னா இந்த வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்க தெரிவிச்சுக்கலாங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். சனிக்கிழமை பொதுவாகவே நீங்க பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு விரதம் இருக்கக்கூடிய ஒரு நாளுங்க. இதுல இந்த புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமைக்கு ரொம்பவே விசேஷம்னு சொல்லலாம். இந்த நாளா நீங்க திருமலை வெங்கடேச பெருமாளுடைய படத்தை நீங்க வீட்டுல வச்சிருப்பதை எடுத்துக்கொண்டு அதற்கு மாலை சூட்டி வெங்கடேச அஷ்டாங்கம் சொல்லி பூஜை செய்திடுங்க. சிலர் வெங்கடேச பெருமாளுடைய முகத்தை மட்டும் வைத்து பூஜை செய்வீங்க. துளசி தளங்களால் பெருமாளை தரிசிப்பது ரொம்பவே நல்லது. மாவிளக்கிட்டு பூஜை செய்தீங்கன்னா பச்சரிசி மாவை தூய உடலோடு மனதோடு இருந்து சலித்து மாவினால் விளக்கு செய்து அதுல நெய் விட்டு தீபம் ஏற்றி வழிபடுங்க. பெருமாளுடைய படத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்படி நீங்க நெய் தீபம் ஏற்றுவதால் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய வறுமை நிலை நீங்கி வீட்டுல செல்வ செழிப்பும் ஏற்படுங்க. நீங்க இந்த நாடல நெய்வேத்தியமாக செய்யக்கூடிய பொருட்களை சர்க்கரை பொங்கலும் வடையும் கட்டாயம் இடம்பெறணும். சிலர் பாயாசம் கூட உங்க விருப்பத்திற்கு ஏற்ப நீங்க படைத்து வழிபடலாங்க. வெண்ணையும் சர்க்கரையும் கலந்த கலவை தாங்க நவநீதமும் படைப்பதுண்டு. அன்போடு இலையை அர்ப்பணித்தாலும் ஏற்பான்னு கீதையில கண்ணன் கூறியதை போல பெருமாளுக்கு படையலிட்டு பூஜை செய்யும் போது உறவினர்களையும் நண்பர்களையும் அழைத்து தாங்க நீங்க படையலிட்டு வழிபாடுகளை மேற்கொள்ளணும். எல்லோரும் பக்தி பெருக்கோடு கோவிந்தா கோவிந்தான்னு கோஷ்ட முழக்கத்தோடு இந்த சனிக்கிழமையில விரதம் இருந்து வழிபட்டு பாருங்க.
நீங்க சனிக்கிழமை தோறும் திருப்பதி வெங்கடேச பெருமானை நினைத்து வழிபட்டு வந்தாலே உங்க வீட்டில் உள்ள பிள்ளைகளுடைய நெற்றில நாமமிடுங்க. அவர்களுடைய கையில நாமமிட்ட பாத்திரம் ஒன்றை அளித்து நாலைந்து வீடுகளுக்கு சென்று பிச்சை எடுத்து வர சொல்லுங்க. பூஜை முடிந்த பிறகு பக்தி பாடல்களை பாடி வணங்கிய பின்னு வழிபாடு செய்யணும். பிறகு வீட்டு வந்துள்ள விருந்தினர்களுக்கு உணவளித்து தாம்பலம் கொடுக்கணுங்க. விருந்தினர்களுக்கு உணவளித்து போது கோவிந்தா திருநாமத்தை கூறியபடி இருந்தா திருமாலே அந்த இல்லத்துக்கு எழுந்தருள்வான்னு சொல்லுவாங்க. இந்த புரட்டாசி நான்காவது சனிக்கிழமையில ஏழைகளுக்கு நீங்க ஆடை தானம் செய்திடுங்க. இந்த நாள் உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக ரீதியிலான தோஷங்கள் அனைத்தும் விலகிடுங்க. புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருந்து வழிபடுவது பழமையான வழக்கமாக இருந்தாலும் பெருமாளை அருளை பெறுவதற்கு இந்த நான்காவது சனிக்கிழமையை தவற விடாதீங்க. ஏன்னா நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள் உட்பட அனைத்து பெருமாள் கோவில்களையும் புரட்டாசி மாத வழிபாடுகள் உற்சவங்கள்னு வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருதுங்க. ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா புரட்டாசியில திருப்பதி போன்ற பிரசித்தி பெற்ற பெருமாள் தலங்கள்ல பிரம்மோற்சவ விழா கோலாகலமாக நடக்கும். குலதெய்வ பூஜைகள் செய்யவும் காணிக்கை நேர்த்திக்கடன்கள் செலுத்தவும் இந்த மாதம் ரொம்பவே சிறப்பான மாதங்க. இந்த புரட்டாசி மாதத்துல யமனின் கோ கோரை பற்களுள் ஒன்றாக அக்னி புராணம் சொல்லப்படுது. யமபயம் நீங்கவும் துன்பங்கள் விலக நினைத்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்துல காக்கும் கடவுளான திருமலை வழங்குவது ரொம்பவே நல்லது. இந்த நான்காவது சனிக்கிழமையில இதையொட்டி பெருமாள் தலங்கள்ல பூஜைக்கு ஏற்பாடுகள் செய்வாங்க. அந்த பூஜைக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுப்பதும் நல்லதுங்க. இந்த நாள்ல வீட்லயே நீங்க இருந்தீங்கன்னா திருநாமம் அணிந்து சர்க்கரை பொங்கலும் நெய்வேத்தியமாக பயிர் செய்து பெருமாளை வழிபடலாம். பலர் இந்த நாள உண்டியல் ஏந்தி கோவிந்தா நாராயணான்னு கோபாலான்னு கோஷ்டமிட்டபடி வீடு வீடாக சென்று பணம் அரிசி தானம் கூட பெறுவீங்க. பணத்தை ஏழுமலையானுக்கு காணிக்கையாக செலுத்திடுங்க. தானமாக பெற்ற அரிசியை கொண்டு பொங்கல் செய்து படைத்து அனைவருக்கும் நீங்க கொடுத்துடுங்க. சில பெருமாள் தலங்களுக்கு செல்வீங்க. நடைப்பயணமாக இந்த நாள்ல சென்று காணிக்கை கூட நீங்கள் செலுத்தலாங்க. இந்த நாள்ல பாத்தீங்கன்னா புரட்டாசி மாதத்துல திருப்பதியில விஷ்ணு பகவான் சீனிவாசனாக அவதரித்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. இதன் காரணமாக தான் புரட்டாசியில வரக்கூடிய சனி ரொம்பவே முக்கியமாக அமைந்திருக்குதுங்க. இந்த நாளை நீங்க பெருமாளை நினைத்து கொண்டு சனிக்கிழமை விரதம் இருந்து துளசி மற்றும் மலர்களை தூவி ஏழுமலையானை திவ்ய பிரபந்த பாடல்கள் பாடி வழிபடுங்க. காலையில ஏற்றக்கூடிய தீபம் மாலை வரை எரியும்படி பார்த்துக்கோங்க. நாளை மாவிளக்கு ஏற்றி சர்க்கரை பொங்கலும் வடை எள் சாதம் முதலியவற்றை நெய்வேத்தியமாக படைத்து ஏழைகளுக்கு ஆடை தானம் அளித்து இது உங்களுக்கு அளவில்லாத பலனையும் அந்த பெருமாளுடைய அனுகிரகத்தையும் பெற்று தருங்க. காணியன்னு சொல்லக்கூடிய மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து நீங்க பெருமாளை வழிபட சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைத்திடுங்க. இந்த மாதத்துல தாங்க சனி பகவானும் பிறந்திருக்காரு. எனவே புரட்டாசி சனிக்கிழமையில விரதம் இருப்பது பெருமாளுக்கு மகிழ்ச்சி அளித்திடுமா. சனியுடைய பார்வையும் பலமடைய செய்யுங்க.
அன்று முழுவதுமே நீங்க உபவாசமாக இருப்பது ரொம்ப நல்லது. கிரக தோஷம் உள்ளவங்க புரட்டாசி சனிக்கிழமை நாட்கள்ல ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று வழிபட்டீங்கன்னா கருணை மிகுந்த ஆஞ்சநேயர் சுவாமி சனியின் பிடியிலிருந்து காப்பாற்றுவார்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான் ஆஞ்சநேயரை பிடிக்க அவரிடம் அனுமதி கேட்டாராம். சனியின் நச்சரிப்பு தாங்காம ஆஞ்சநேயரும் பார்த்தீங்கன்னா என் தலை மீது அமர்ந்து கொள்னு சொன்னதுமே ஆஞ்சநேயர் தலையில சனி அமர்ந்திருக்காரு. இதுதாங்க சமயன்னு அங்கிருந்த பெரிய பாறாங்கல்லை தன் வாளை எடுத்து தலை மீது அமர்த்திருக்காரு. சனியின் தலையோட வைத்தாராம். பாறாங்களுடைய பாரம் தாங்காம மூச்சு வாங்கிய சனி தன்னை விடுவிக்கும்படி ஆஞ்சநேயரிடம் மன்றாடதான் என்னையும் என்னை வணங்கக்கூடிய பக்தர்களுக்கு இனி தொந்தரவு கொடுக்க மாட்டேன்னு வாக்குறுதி அள்ளின்னு சொல்லியிருக்காரு ஆஞ்சநேயர். பாத்தீங்கன்னா இது புரட்டாசி சனிக்கிழமையில அன்றிலிருந்தே ஆஞ்சநேயரை வணங்கும் பக்தர்களை சனி பகவான் தொந்தரவு செய்வதில்லைங்க. புரட்டாசி சனிக்கிழமையில யாருக்காவது நீங்க கடன் கொடுக்கவும் செய்யாதீங்க, கடன் வாங்கவும் செய்யக்கூடாதான். அதே போல தர்மம் நிறைய செய்யலாங்க இந்த நாள்ல. காகத்திற்கு ஆலை இலையில எள்ளும் வெல்லமும் கலந்து அன்னம் வைத்தினா சனியினுடைய தாக்கம் குறைய தொடங்கும். இந்த நாள விரதம் இருந்தீங்கன்னா சனிக்கிழமையில காலையிலேயே பெருமாள் படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி வைத்துட்டு துளசி மாலை சேர்த்த தீர்த்தத்தை ஒரு செம்பில ஊற்றி படம் முன்னாடியே வச்சிடுங்க. அதை சிறிதளவு அருந்தி விரதத்தை நீங்க தொடங்கலாம். விஷ்ணு புராணம், நாலாயிர திவ்ய பிரபந்தம், வெங்கட சோஸ்தாத்திரம், விஷ்ணு சகஸ்ரநாமம் உள்ளிட்டவற்றை படிக்கலாங்க. மதியம் பார்த்தீங்கன்னா எளிய உணவு நீங்க சாப்பிடலாம். மாலையில பெருமாள் கோவிலுக்கு சென்று நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விளக்கேற்றி வழிபாடை முடித்துக்கோங்க. வசதி உள்ளவங்க புரட்டாசி கடைசி சனிக்கிழமையான நான்காவது சனிக்கிழமையில பெருமாளுக்கு நீங்க சர்க்கரை பொங்கல், புளியோதரை படைத்து வழிபடுங்க. அன்னதானம் கூட செய்யலாங்க. இந்த நாள்ல பாத்தீங்கன்னா பெருமாள் கோவிலுக்கு செல்லும் முன்னாடியே உங்க கண்கள்ல தெரியக்கூடிய ராஜகோபுரம் இல்லை, இதனை தெய்வத்தின் வடிவமாக எண்ணி வணங்கி விட்டு தாங்க கோவிலுக்குள்ள நீங்க நுழையணும். கோவிலுக்கு வர முடியாதவங்க கூட தூரத்துல இருந்தபடியே கோபுர தரிசனம் செய்வது இறைவனை தரிசித்த புண்ணியம் கிடைக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால கோவில நுழைந்த உடனே தெரியக்கூடிய பலிபீடம் அதன் அருகிலேயே சென்று கீழே விழுந்து உங்க உடல்ல இருக்கக்கூடிய அனைத்து விதமான அகங்காரத்தையும் அழித்திட்டு பலி கொடுத்துட்டு இறைவனை வணங்கி செல்ல வேண்டுங்க. இதற்கு தான் பலிபீடம்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா துவாஜஸ்தம்பம்னு சொல்லக்கூடிய கொடிக்கம்பத்துல கொடிக்கம்பம் அருகிலே இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா நின்று வழிபடுங்க. பெருமாளுடைய வாகனமாக இருக்கக்கூடிய கருடனின் மண்டபம் அமைந்திருக்கும். அங்கு சென்று வணங்கிய பின்னர் தாங்க மூலஸ்தானத்துல இருக்கக்கூடிய பெருமாளை ஒரே சிந்தனையோடு வணங்க செல்லணுங்க. அதன் பின் பார்த்தீங்கன்னா லட்சுமி, ராமர், கிருஷ்ணர், நரசிம்மர்னே ஆஞ்சநேயர், சக்கரத்தாழ்வார், ஆண்டாள், சரஸ்வதி ஆழ்வார்கள்னு தனித்தனியே வணங்கிடுங்க.
கோவிலை விட்டு வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா சிறிது நேரம் உட்கார்ந்து, இறைவா, நான் எனது பிரார்த்தனையை உன்னிடம் கூறிட்டேன், இதுல எனக்கு எது தேவை எது தேவையில்லை உனக்கு தான் தெரியும், அதன்படி வரம் கொடுன்னு பிரார்த்தனை செய்துட்டு மறுபடியும் கொடிக்கம்பம் அருகிலே நின்று வடக்கு நோக்கி தலை வைத்து, பெண்களாக இருந்தீங்கன்னா இரண்டு கைகள் படக்கூடிய பஞ்சாங்க நமஸ்காரமும், ஆண்களாக இருந்தீங்கன்னா சாஷ்டாங்க நமஸ்காரமும் செய்துட்டு வெளியே வரணுங்க. இந்த முறையில தவறாம புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருந்தீங்கன்னா நிச்சயம் உங்க பெருமாளுடைய அருள் கிடைத்திருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நீங்க சோழிவாக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கருங்காலி மாலையை வாங்க விரும்புனீங்கன்னா வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.